Kashmir தீவிரவாத தாக்குதல் சம்பவம் நாடெங்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் அனைவருமே வந்து இதற்காக வந்து கடுமையான கோபத்திலும் அதே சமயம் இறந்து போன அந்த ஆத்மாக்களுக்காக கடுமையான சோகத்திலும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயம் சமூக வலைதளங்களில் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக வரும் செய்திகளுக்கு அதில் வரக்கூடிய அந்த கமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்பவே கவலைக்குரியதாக இருக்குது. தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து மக்கள் பலி அப்படிங்கிற அந்த செய்திக்கு வந்து எத்தனையோ பேர் வந்து சிரித்து வைக்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து மடைமாற்றத்திற்கு வந்து நிறைய விஷயங்களை அதில் வந்து எழுதுகிறாங்க. இந்த பேட்டர்ன் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்தால் கூட அந்த செய்தியில் கூட ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கும்பல் வந்து இங்கே உருவாகிட்டே இருக்காங்க. அது வந்து எல்லா தரப்பிலும் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் ஒத்துக்கிறேன், நான் அதை மறுக்கவே இல்லை. நாடு முழுவதும் வந்து ஒரே மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கக்கூடிய இடத்துல கூட இதை வந்து கண்டிக்காமல் இதை வைத்து வந்து அரசியல் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய கும்பல் இங்கே இருக்குது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னா அதற்கு வந்து உங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய செய்தி சேனல்களுடைய சமூக வலைதள பக்கங்களை போய் பாருங்கள். சன் டிவி ஆகட்டும், இல்லை பாலிமர் நியூஸ் ஆகட்டும், புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், இந்த மாதிரி எல்லா சமூக வலைதள பக்கங்களையும் இவங்க வந்து இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக வரும் செய்திகளுக்கு அதில் வரக்கூடிய கமெண்ட்டுகளை படித்து பாருங்கள். அந்த கமெண்ட்டுகளை வந்து யார் எழுதுகிறாங்க அப்படிங்கிறத படித்து பாருங்கள். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து சில அரசியல் வந்து புரியும். மத்திய அரசாங்கத்தை குறை சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மத்திய அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். இது வரைக்கும் வந்து எதுவுமே நடக்கலை, நாங்கள் வந்து நாட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்த போது அதற்கும் வந்து அவங்க தான் பொறுப்பாவாங்க. அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். amithshah அவர்களை விமர்சனம் பண்ணுறதோ இல்லை பிரதமர் modi யை விமர்சனம் பண்ணுறதோ அது எல்லாமே இரண்டாவது. முதல்ல இந்த தீவிரவாத தாக்குதலை பற்றி பேசுபவர்கள் என்ன செய்யணும்? இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து முதல்ல கண்டனம் தெரிவிக்கணும். யார் செஞ்சாங்களோ அவங்கள வந்து திட்டணும், அவங்கள வந்து விமர்சிக்கணும். அதற்கு பிறகு மத்திய அரசை குறை சொல்கிறதோ இல்லை amithshahவை திட்டுறதோ இல்லை modi யை திட்டுறதோ இல்லை மற்றது வேற ஏதாவது பேசுகிறதோ அதெல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் இங்கே என்ன நடக்குது? இந்த தீவிரவாத தாக்குதலை முன்வைத்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்வதற்கு இங்கே எல்லாரும் தயாராக இருக்காங்க. amithshahவை திட்டுறாங்க, modi யை திட்டுறாங்க, மத்திய அரசை திட்டுறாங்க. ஆனால் அந்த தாக்குதல் சம்பவத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். நான் என்ன சொல்கிறேன், நீ தாக்குதலை கண்டிச்சுட்டு அதற்கு பிறகு இதை பேசு அப்படின்னா அதை பற்றி பேசவே மாட்டாங்க. இந்த பேட்டர்னும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பதன்கோட் ஆகட்டும், புல்வாமா ஆகட்டும், அல்லது வந்து சீனா வந்து இங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாங்கன்னு சொல்கிறதாகட்டும், சீன வீரர்களுக்கும் இந்திய இராணுவ வீரர்களுக்கும் நடந்த சண்டையாகட்டும், இந்த மாதிரி எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அது எல்லாத்தையும் வச்சு இங்கே மத்திய அரசுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, மிக முக்கியமாக இந்துக்களுக்கு எதிராக இதை திசை திருப்பும் வேலையைத்தான் இங்கே ஒரு கும்பல் பார்க்குறாங்களே தவிர அந்த சம்பவத்தை கண்டிக்கிறதோ இல்லை அந்த சம்பவத்துக்கு காரணமானவர்களை வந்து விமர்சனம் செய்வதோ அதை இவங்க செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டியது. சரி, இதை எதுக்கு செய்கிறாங்க, எதற்காக வந்து இப்படி ஒரு கமெண்ட் போடணும்? நாட்டில் வந்து ஒரு துக்ககரமான விஷயம் நடந்திருக்கு. தீவிரவாதத்துக்கு எல்லாரும் எதிரிகள் தான். தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுன்னு நம்ம சொல்கிறோம். யாராக இருந்தாலும் தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட போகக்கூடும். உலகம் முழுவதும் வந்து தீவிரவாதத்துக்கு எதிராகத்தான் எல்லாருடைய குரலும் இருக்குது. அப்படிங்கிற போது அப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் நம்ம நாட்டில் நடந்திருக்கிற போது அதை வந்து கண்டிக்காமல் ஏன் வந்து அதை வச்சு ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கீங்க? எதற்காக இவங்க இப்படி செய்கிறாங்க? அதுவும் அதில் வரக்கூடிய கமாண்டுகள் என்னென்ன அப்படிங்கிறத பாருங்கள். இந்த தீவிரவாத தாக்குதலே வந்து பாஜக செஞ்சது தான். அதுவும் பாருங்கள், அவங்க வந்து இந்திய இராணுவ வீரர்களோட உடையில வந்திருக்காங்க. இராணுவ வீரர்களுடைய உடையில வந்து இந்துக்களை மட்டும் குறி வச்சு அவங்களே சுட்டு கொன்னுட்டு அந்த பழியை வந்து முஸ்லீம் மேலே போடுறாங்க. தேர்தல் ஏதாவது வருதான்னு பாருங்கப்பா, அதுக்காக கூட வந்து பாஜக செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு இந்துக்களுடைய தீவிரவாதம் தான், அதை வந்து முஸ்லீம்கள் மேலே பழி போடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கமெண்ட்டு. நான் வந்து சொல்கிறது உண்மை. நீங்களே வந்து அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இந்த சம்பவத்துக்கு மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்கும் இதே மாதிரியான கமெண்ட்ஸ் தான் வந்தது. பதன்கோட் ஆகட்டும், புல்வாமா ஆகட்டும், இன்னும் சொல்லப்போனால் புல்வாமா தாக்குதல்லாம் தேர்தலுக்காக பாஜக தான் அதை செய்தது அப்படின்னு இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமே செய்யப்பட்டது. எதற்காக இப்படி வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணணும்? இந்த தாக்குதல் சம்பவத்திலையும் அதே மாதிரியான ஒரு பிரச்சாரம் வந்து ஏன் செய்யணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா மிக முக்கியமாக இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவங்கள் நடக்கும்போது நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது என்னதான் நம்மளுக்குள்ள வந்து இனம், மொழி, மதம், சாதி இந்த மாதிரி வேறுபாடுகள் இருந்தாலும், நம்மளுக்குள்ள வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாலும், நம்ம வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஏப்பா நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை வரும். இது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான். வடிவேலு கூட ஒரு படத்தில் வந்து காமெடியாக சொல்லுவார், இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, ஆனால் ஊருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்று சேர்ந்துடுறாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. இந்த இடத்துல வந்து நாடு, மாநிலம், நம்மளுடைய மொழி அல்லது நம்மளுடைய வந்து ஊர், இது எல்லாமே வரும். நம்மளுடைய வீடு கூட இந்த இடத்துல இதே லாஜிக்கில் பொறுத்து பார்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பிக்குள்ளே ஏகப்பட்ட சண்டையாக இருக்கும், மச்ச மாமா மச்சானுக்குள்ளே வந்து அடிச்சுக்கிட்டு இருப்போம், சொத்து பிரச்சனையாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம சண்டையெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் ஒத்துமையாக நின்று அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து மக்களோட மனிதர்களுடைய இயல்பு.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த கும்பலுக்கு இந்த ஒற்றுமை உணர்வு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வேற, அவங்களுடைய நோக்கம் பிளவுவாதம், அவங்களுடைய நோக்கம் பிரிவினைவாதம். மக்களுக்கு வந்து ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னா அதை இவங்களால ஏற்றுக்க முடியல. அப்போ அதை எப்படியாவது கலைக்கணும், மக்கள் வந்து ஒற்றுமை அடையக்கூடாது, ஒருங்கிணையக்கூடாது. அப்போ அதை வந்து எப்படி கலைக்கிறது? அதற்கு வந்து இவங்க இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட்டு இவங்க இந்த மாதிரி மக்கள் மனசுல சந்தேகத்தை விதைக்கிறாங்க. இப்போ பாஜகவை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ பாஜகவை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த தீவிரவாத தாக்குதல்னு ஒரு சம்பவம் நடக்கிற போது அவங்களுக்கு டக்குன்னு வந்து ஓகே, மத்திய அரசு ஏதோ செய்ய போகிறாங்க, நம்ம அவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும், நம்ம அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறது இந்த கும்பலுக்கு பிடிக்காது, இந்த கும்பலுக்கு ஒத்து வராது. ஸோ அப்போ அந்த நடுநிலையான அந்த மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை விதைக்கணும். பாஜக தாங்க இந்த தாக்குதலுக்கே காரணம் அப்படின்னு அவங்க வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதற்கு வந்து எந்த விதமான ஆதாரமும் இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒன்று, இங்கிருந்து ஒன்று. பாருங்க, அந்த இடத்துல வந்து பாதுகாப்பே இல்லையாமா, அந்த இடத்துல செக் போஸ்டே இல்லையாமா, அந்த இராணுவ வீரர்கள் வண்டிக்கு வந்து பாதுகாப்பே இல்லையாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்படியே தொடர்ச்சியாக வந்து பேசி பேசியே வந்து அந்த குற்றச்சாட்டில் எந்த விதமான ஆதாரமும் இல்லைனாலுமே அதை நம்ப வைப்பாங்க. அதை நம்ப வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த நபருக்கு வந்து பாஜகவை ஏற்கனவே பிடிக்காது. அதனால் வந்து பாஜக மேலே ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு வரும்போது அவர் வந்து கேள்வியே கேட்காம நம்பிடுவார். ஆமாம் ஆமாம் இவங்க செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பி அவரும் வந்து அதே விஷயத்தை வந்து பரப்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒற்றுமை உணர்வுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த ஒற்றுமை உணர்வு எப்படியும் வந்து மக்கள்கிட்ட வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கும்பலுடைய எண்ணமாக இருக்குது. இரண்டாவதாக, ஒரு நாட்டின் மீது இந்த மாதிரியான தாக்குதல் சம்பவங்கள் நடக்கும்போது அந்த நாட்டின் குடிமக்கள் அத்தனை பேருக்குமே தேசிய உணர்வு, தேசப்பற்று அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம நாட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நம்ம நாட்டு மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து எல்லாருக்குமே வரும். அப்போ அந்த நேரத்தில் நம்மளுடைய குடிமக்கள் எப்படி சிந்திப்பாங்க? நம்ம நாடு அப்படிங்கிற அந்த பரந்துபட்ட பார்வையில் தான் வந்து நம்ம சிந்திப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய மொழி, மதம், இனம் எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுட்டு இது என் நாடு, என் நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சிந்திப்போம். அந்த சிந்தனையும் இந்த கும்பலுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. தேசிய உணர்வு, தேசப்பற்று அப்படிங்கிறது எல்லாமே இந்த கும்பலுக்கு ஆகவே ஆகாது. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? பிளவுவாத அரசியல், பிரிவினைவாதம். மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கணும், சாதியால, மதத்தால, மொழியால எல்லா மக்களையும் பிரித்து வைக்கணும். அப்பதான் வந்து இவங்களுடைய அந்த நோக்கமான பிரிவினைவாதம் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படிங்கிறதுல இவங்க தெளிவாக இருக்காங்க. அப்போது ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்தோடனே மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாகிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து தேசப்பற்று இருக்கு வருது, தேசிய உணர்வு வருது. ஸோ அதன் மூலமாக மக்கள் வந்து ஒருங்கிணைக்கப்படுறாங்க. அப்படிங்கிற போது அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த கும்பலுடைய நோக்கம்.
அதற்காகத்தான் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இது வந்து பாஜக தான் செய்கிறாங்க, இது வந்து இந்துக்கள் தான் செய்கிறாங்க, இது பாருங்க இது இப்படியா இருக்குது, அது அப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து மக்கள் மனசில் ஒரு சந்தேகத்தை விதைச்சு அவங்களுடைய அந்த ஒற்றுமை உணர்வு, தேசப்பற்று உணர்வு, தேசிய உணர்வு, இது எல்லாத்தையுமே கலைக்கிற வேலையை தான் வந்து இந்த கும்பல் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. கும்பல் கும்பல்ங்கிறீங்களே, அவங்க யார் தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற யாரும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி காங்கிரஸ் திராவிட கும்பல் தான் வந்து அவங்க. அதில் கமெண்ட் பண்ணுறவங்க அத்தனை பேரையும் எடுத்து பாருங்க, இவங்க தான். இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த நாட்டில் வந்து பிரிவினை பேசுறது யாருன்னு தெரியும், மொழி பிரச்சனையை தூண்டி விடுறது யாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், இனவாதம் பேசுறது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்படியெல்லாம் வந்து பிரச்சனைகளை தூண்டி விட்டு மக்களை வந்து பிளவுபடுத்துகிற சக்திகள் தான் வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருக்குது. அந்த எதிர்கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஒன்றா இருக்காங்க. இன்னைக்கு வந்து பாஜக செய்யக்கூடியது என்ன? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, இந்த மாதிரி வந்து மக்கள் எல்லாரையும் வந்து ஒற்றுமைப்படுத்துவதற்கான வேலைகளை தான் அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்க? இது ஒரே நாடு இல்லை, நாங்கள் இது ஒரே தேர்தலுக்கு ஒத்துக்க மாட்டோம், ஒரே கல்வி முறைக்கு ஒத்துக்க மாட்டோம், ஒரே ரேஷன் கார்டுக்கு ஒத்துக்க மாட்டோம், நாடு முழுவதும் வந்து காமனாக வந்து எதையுமே நாங்கள் செய்ய செய்ய விட மாட்டோம், நாங்கள் வேற நீங்கள் வேற அப்படிங்கிற அந்த பிரச்சனை தான் வந்து இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ தமிழகத்தில் வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்னு கிளம்புறாங்க, கர்நாடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மராத்தி எதிர்ப்புன்னு கிளம்புறாங்க, மகாராஷ்டிராவில் வந்து இன்றைக்கி வந்து இந்தி எதிர்ப்புன்னு கிளம்பியிருக்காங்க. இப்படியே ஒவ்வொரு மாநிலமும் அடுத்தடுத்த மொழிகள் மேலேயும் அடுத்தடுத்த மாநில மக்கள் மேலேயும் வந்து காழ்ப்புணர்ச்சியோடு இருந்தாங்க அப்படின்னா இந்த நாடு எப்படி ஒற்றுமையாக இருக்கும்? அப்போ இந்த நாடு ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, மக்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சண்டை போடணும் அப்படிங்கிறது தான் இந்த இடதுசாரி காங்கிரஸ் திராவிட கும்பலுக்கு தேவையாக இருக்குது. அதைத்தான் அவங்க வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து இஸ்லாமியர்களும் வந்து நிறைய பேர் துணை போகிறது வந்து நம்மளுக்கு உண்மையிலேயே கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மதத்தை வந்து அடிப்படையாக வைத்து தான் வந்து இந்த தாக்குதலையே செஞ்சுருக்காங்க. அவங்க இந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறத கேட்டு ஐடென்டி கார்டு வாங்கி ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பேரை கேட்டு அவங்களுடைய பேண்ட்டெல்லாம் கழட்டி பார்த்து அதற்கு பிறகு வந்து அவன் இந்து அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவனை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அதுவும் அவனுடைய குடும்பத்தார் முன்னிலையிலேயே வந்து இது நடந்திருக்கு. அப்படிங்கிற போது இந்த தாக்குதலுக்கு மதம் தான் வந்து மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கோழைத்தனமான காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் முதல்ல கண்டிக்கணும். அவங்க நிறைய பேர் கண்டிச்சுட்டு தான் இருக்காங்க, நான் அதையும் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மிகச்சில இஸ்லாமியர்கள் பொது வெளியில் அவங்க செய்யக்கூடிய அந்த கமெண்ட்டுகள் வந்து கண்டிப்பாக மிகுந்த கவலைக்குரியதாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பொதுமைப்படுத்துதல் அப்படிங்கிறது எல்லாமே பயங்கரமாக நடக்கும். யாரோ ஒருத்தர் எங்கேயோ வந்து செய்கிறத வந்து பார்த்தீங்களா, இந்த சமூகமே இப்படித்தான், இந்த கட்சியே இப்படித்தான், இந்த மாநிலமே இப்படித்தான் அப்படின்னு பொதுமைப்படுத்துகிற விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது.
யாரோ சில வடக்கன்கள் வந்து பான் பராக் போட்டு வந்துட்டாங்க, யாரோ சில வடக்கன்கள் வந்து பானிபூரி விற்க வந்தாங்க அப்படின்னா வடக்கன்லாம் பானிபூரி தான் விற்க வரான், பான் பராக் வாயன்கள் இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு கட்சியில் யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தப்பை வச்சு அந்த கட்சியை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம் இல்லையா? அதை வச்சு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அப்போ யாரோ சில இஸ்லாமியர்கள் பிரச்சனையோடைய தீவிரம் புரியாமல் அவங்க வந்து போடக்கூடிய சில கமாண்டுகள் இஸ்லாமிய சமூகத்துக்கே எதிராக மாறக்கூடியதாக இருக்குது. அந்த விளைவுகளை வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து மிகுந்த கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்களுக்கு நம்ம கருத்து சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்து சொல்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. சமூக வலைதளங்களில் களமாடுறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தெளிவாக களமாடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். யாரும் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருக்கணும். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகளில் வந்து கவனம் வேணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த காஷ்மீர் சம்பவம் தீவிரவாத தாக்குதலை முன்வைத்து இந்த திராவிட இடதுசாரி காங்கிரஸ் கும்பல் நடத்தக்கூடிய இந்த அரசியல் நாடகங்கள் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து எதற்காக பண்ணுறாங்க? நான் திரும்பவும் சொல்கிறேன், அரசாங்கத்தை குறை சொல்வதற்கோ, amithshahவை குறை சொல்வதற்கோ, பிரதமரை குறை சொல்வதற்கோ, இல்லை அவர்கள் பதவியே விலக வேண்டும் அப்படின்னு கேட்பதற்கோ அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த தாக்குதலுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பித்து நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லி அதை வைத்து வந்து நீங்கள் அரசியல் செய்கிறீங்க, அதை வைத்து மக்களை வந்து பிளவுபடுத்துறீங்க அப்படின்னா அதற்கு வந்து நான் எதிர்க்கிறேன், அதை வந்து முழுமையாக கண்டிக்கிறேன். அதைத்தான் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேங்க. நீங்கள் அந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிங்க, அந்த தாக்குதல் யார் செஞ்சாங்களோ அவங்கள வந்து கண்டித்து பேசுங்க. அதற்கு பிறகு மத்திய அரசை திட்டுங்க, அதில் மத்திய அரசு சம்மந்தப்பட்டவர்களை நீங்கள் தாராளமாக திட்டுங்க. இவங்க வந்து பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்கிறோம், modiக்கு எதிராக, amithshahவுக்கு எதிராக அரசியல் செய்கிறோம் அப்படின்னு இவங்க கேவலப்படுத்துறது யாருன்னா நம்மளுடைய இராணுவ வீரர்களை. இன்னைக்கு அப்படிதான் வந்து கமெண்ட் போடுறாங்க. இராணுவ வீரர்கள் உடையில் வந்து சுட்டதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டு இராணுவம் தான், அதை செஞ்சது பாஜக தான் அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ அது யாரை இழிவுபடுத்துவதாக இருக்குது? நம்மளுடைய பாதுகாப்புக்காக குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு வெயில்லையும் மழையிலையும் குளிர்லையும் வந்து அங்கே போய் வந்து வேலை செய்கிறாங்க, அவங்க உயிரை விடுறாங்க அப்படிங்கிற போது குறைந்தபட்சம் அவங்களை இழிவுபடுத்தாமல் இருக்கிறது தான் நம்ம வந்து மனுஷனா அப்படிங்கிறதுக்கே அர்த்தம். ஆனால் அதையும் வந்து சில பேர் செய்கிறாங்க அப்படிங்கிறபோது அதுதான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமா இருக்குது. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அரசியலாக தான் பார்ப்போம், எல்லாத்துலேயுமே வந்து எங்களுக்கு வந்து அந்த அரசியலில் எப்படி ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்ப்போம் அப்படின்னா அது வந்து அதனுடைய பின்விளைவுகள் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அதையும் யோசித்து செயல்படணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி.